சற்று முன் நாற்பது எம்எல்ஏக்களுடன் காங்கிரஸ் கட்சியில் இணைந்த aknath shinde கலைந்தது பாஜக ஆட்சி, பேரதிர்ச்சியில் modi. அதாவது மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி இருநூத்தி முப்பது இடங்களை கைப்பற்றியது. இதனையடுத்துதான் புதிய ஆட்சி அமைப்பதற்கு முயன்ற பாஜகவிற்கு மிக பெரும் முட்டுக்கட்டையாக இருந்தவர்தான் கூட்டணி கட்சியான சிவசேனாவின் தலைவர் aknath shinde. முதல்வர் பதவியை விட்டுத்தர முடியாது என பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருந்ததால் பிரதமர் நரேந்திர modi தலையிட்டு சமாதானப்படுத்தினார். இதற்கு பிறகுதான் பாஜகவில் devendrafadnavis, aknath shinde, தேசியவாத காங்கிரஸ் தலைவர் அஜித் பவார் ஆகியோர் துணை முதல்வர்களாக பதவியேற்றனர். ஆனால் அமைச்சரவை விரிவாக்கத்திலும் ஷிண்டே மீண்டும் முட்டுக்கட்டை போட்டார். சபாநாயகர் பதவி, உள்துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளை தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என நெருக்கடி கொடுத்தார் ஷிண்டே. இதனை பாஜக மேலிடம் துளியும் விரும்பாமல் அதிருப்தியை வெளிப்படுத்தியது. பின்னர் ஒரு வழியாக மகாராஷ்டிரா அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டது. தற்போதும் மகாராஷ்டிரா அமைச்சரவை தொடர்பாக பாஜக, சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் மூத்த தலைவர்களிடையே கடும் அதிருப்தி நிலவி வந்தது. அதேபோல் இன்னொரு பக்கம் மகாராஷ்டிரா தேர்தலில் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே, சிவசேனா, சரத்பவார், தேசியவாத காங்கிரஸ் பெரும் தோல்வியை சந்தித்தது. இந்த தோல்வியை தொடர்ந்து காங்கிரஸ் தலைமையிலான இந்த மகா விகாஸ் அகாடியை விட்டு வெளியேறுவதில் உத்தவ் தாக்கரே சிவசேனா முனைப்புடன் இருக்கிறது. மேலும் மகாராஷ்டிரா உள்ளாட்சி தேர்தல் வரும் நிலையில் உத்தவ் தாக்கரே சிவசேனா தனித்தே போட்டியிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டும் வருகிறது. அதே போல இந்தியா கூட்டணிக்கான தலைமையை காங்கிரசிடம் இருந்து மாற்ற வேண்டும் என்பதையும் உத்தவ் தாக்கரே சிவசேனா வலியுறுத்தி வருகிறது. உத்தவ் தாக்கரே சிவசேனா எந்த நேரத்திலும் இந்தியா கூட்டணி மகா விகாஸ் அகாடியை விட்டு வெளியேறிவிடும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டும் வருகிறது. மேலும் இந்த அரசியல் பின்னணியில் நாக்பூரில் நேற்று திடீரென முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸை உத்தவ் தாக்கரே சந்தித்து பேசினார். சிவசேனா என்ற கட்சியை சிதைத்து சின்ன பின்னமாக்கி ஆட்சியை கவிழ்த்த பட்னாவிஸை உத்தவ் தாக்கரே நேரில் சந்தித்து மகிழ்ச்சியுடன் பேசிய நிகழ்வு பெரும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டு வந்தது. இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு தான் என்று உத்தவ் தாக்கரே மகன் ஆதித்ய தாக்கரே கூறுகிறார். ஆனால் பாஜகவை தொடர்ந்து வெறுப்பேற்றும் வகையில் நடந்து கொள்ளும் ஏக்நாத் ஷிண்டேவை அச்சுறுத்த அல்ல வெளியேற்ற உத்தவ் தாக்கரே சிவசேனாவுடன் நெருக்கம் காட்ட தொடங்கிவிட்டது பாஜக. இதன் முதல் கட்டம்தான் உத்தவ் தாக்கரே பட்னாவிஸ் சந்திப்பு. இதனால் மகாயுதி கூட்டணியில் ஏக்நாத் ஷிண்டேவின் இருப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டு விட்டது என்கின்றனர் மூத்த பத்திரிகையாளர்கள். பட்னாவிஸ் உத்தவ் தாக்கரே சந்திப்பு மகாராஷ்டிரா அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த இந்த சூழ்நிலையில்தான் aknath shinde தன்னுடைய நாற்பது எம்எல்ஏக்களுடன் பாஜகவிலிருந்து விலகி காங்கிரஸ் கட்சியில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இதற்காக rahulganthi அவர்களை நேரில் சந்தித்து இதற்கான ஆதரவை தெரிவித்துள்ளதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் பாஜக ஆட்சி கலைக்கப்படும் என்ற பேரதிர்ச்சியில் இருந்து வருகின்றனர். இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறது.